إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا وارزق أهله من الثمرات. وقال النبي صلى الله عليه وسلم: لا يبلغن أحد منكم عن أحد فإني أحب أن أخرج إليكم وأنا سليم الصدر، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, உலகத்தில் ஒரு ஊர் அல்லது ஒரு நாடு எதுவாயினும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையான தேவை என்பது நாட்டில் அமைதியான சூழலும் பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியும் வருகையும் தான் ஒரு நாடு மேம்பட்டிருக்கிறது என்பதற்குண்டான அடையாளம். அல்லாஹு தாலா Quran ஷரீஃபிலே அந்த அமைதியை, நாடு எல்லா நிலையிலும் அமைதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை வலியுறுத்தி Quran ஷரீஃபில் பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான். தனிப்பட்ட காரியமாக இருந்தாலும், குடும்ப ரீதியான காரியமாக இருந்தாலும், சமூகம் தொடர்பான காரியமாகினும், ஒரு நாட்டினுடைய பிரச்சனையாகினும், அதிலே முடிந்தவரை அமைதியான வழியை மேற்கொள்வதைத்தான் அல்லாஹ் அருள்மறையிலே சொல்வான். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கமா நகரத்திற்காக அவர்கள் செய்த மகத்தான துஆ, ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா, யா அல்லாஹ் இந்த பூமியை நீ அச்சம் தீர்ந்த அமைதியான பூமியாக ஆக்கு.
வர்சுக் அஹ்லஹு மின ஸமராத், அதுபோல் இங்குள்ளவர்களுக்கு நீ செழுமையை நீ வழங்கி அருள்வாயாக, ரிசுக்கினுடைய விசாலத்தை வழங்கி அருள்வாயாக என்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்றைய காலகட்டத்தில் பாலைவன பூமியில் நின்றவர்கள் துவா செய்தார் என்று பார்க்க. மக்கமா நகரத்தினுடைய வெற்றியின் பொழுதும் கூட மக்காவிற்கு உள்ளே வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக அவர்கள் செய்தது அங்கே ஒரு அமைதியை ஏற்படுத்தினார். மன் தஹல தாரல் பைத் மன் தஹலல் பைத்த ஃபஹுவ ஆமினுன், யார் கஅபாவிற்குள்ளே நுழைந்தார்களோ அவர்களுக்கு அம்ன் உண்டு, பாதுகாப்பு உண்டு. மன் தஹல தார அபி சுஃபியான், யார் அபூ சுஃபியானுடைய வீட்டில் நுழைந்தார்களோ, அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய எதிரிகளில் ஒருவராக இருந்தார், ஆனால் மக்காவின் தலைவர். முதலாவது இந்த ஊர்ல அமைதி ஏற்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். யார் அபூ சுஃபியானுடைய இல்லத்திற்கு சென்றார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு, யார் ஆயுதங்களை கீழே போட்டு விட்டார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு என்று முதலாவது அந்த நாட்டில் ஊரில் அமைதியை உண்டாக்கினார். ஒரு நாடும் ஒரு ஊரும் செழுமை பெற்றிருக்கிறது என்பதற்குண்டான அடையாளங்களில் ஒன்றுதான் அமைதி. மார்க்கம் அதை ரொம்ப விரும்புகிறது. மார்க்கம் அதை சொர்க்கத்திற்கு கூட பேரு தாரு சலாம், அமைதியின் வீடுதான் சொர்க்கத்தினுடைய பேரும் கூட. உலகத்திலே மனிதர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சலாமை பரப்புங்கள் என்று சொன்னால் அந்த சலாம் என்பது அமைதி, நிம்மதி, என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாது என்பதற்குண்டான அடையாளமும், என்னால் உங்களுக்கு உயர்வுதான் வரும், இறை உதவிதான் உங்களுக்கு வருவதற்கு நான் காரணமாக இருப்பேன் என்றெல்லாம் சலாம் என்ற அந்த வார்த்தைக்குள்ளே, அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்குள்ளே அமைந்திருக்கிறது என்று பார்க்க. இந்த உலகத்திலே அந்த அமைதியின் வழியைத்தான் தேர்ந்தெடுப்பது இஸ்லாம் நமக்கு காட்டி தந்த வழி. நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய 35வது வயது, ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, அவங்களுடைய 35வது வயதிலே அரபு கோத்திரத்திற்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பிணக்கம் ஏற்பட்டு சின்ன சின்ன சண்டைகளுக்கெல்லாம், சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் சண்டை பிடிக்கக்கூடியவர்கள் இப்பொழுது காபாவை புனர் நிர்மாணம் செய்கிறார்கள். ஹஜருல் அஸ்வதை எடுத்து யார் அங்கே வைப்பது என்பது பிரச்சனை. ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து இந்த கோத்திரத்தார் நாங்கள் தான் அதற்கு உரிமை, இந்த குடும்பம் நாங்கள் தான் என்று உரிமை என்று ஒவ்வொருவரும் கடுமையான முறையில் மிகப்பெரிய அளவிற்குண்டான ஒரு யுத்த பிரகடனம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு நிலை இருக்கும் பொழுதுதான் எல்லாரும் ஒரு விஷயத்துக்கு முடிவு பண்ணாங்க. கடைசியில் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க ஒரு அளவுகோல் வச்சாங்க. அந்த அளவுகோலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே ஹஜருல் அஸ்வதை தூக்கி அப்படியே அங்கே வச்சுட்டு போயிடல. அந்த மக்களுக்கு மத்தியில் ஒரு இணக்கத்தை உண்டாக்க வேண்டும், மனக்கசப்புகள் நீங்க வேண்டும், அது சீராக வேண்டும் என்பதற்கான முயற்சியை முன்னெடுத்தாங்க. அவர்கள்தான் மேன்மையானவர்கள், அவர்கள்தான் இஸ்லாமிய வழிகாட்டிகளும் தலைவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய போர்வை எடுத்து விரிச்சு அதை தூக்கி அதில் வச்சு எல்லாரையும் ஓரத்தில் பிடிங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலைவர்களும் சாதாரண விஷயம் நம்ம நினைக்கிறோம், அங்கே ஏற்படவிருந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை, மிகப்பெரிய மனக்கசப்புகளை, அது குடும்பமானாலும் சரி, சமூகமானாலும் சரி, ஊரானாலும் சரி, முதலாவது அங்கே அமைதி ஏற்பட்டால்தான் அந்த நாட்டிலும் ஊரிலும் குடும்பத்திலும் நிம்மதி.
அதனால அமைதியை உண்டாக்குனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை எல்லோரும் பிடிக்க சொன்னதிலே எல்லோருடைய மனங்கள் ஒன்றிணைந்தது, உடைய மனக்கசப்புகள் நீங்கியது என்று நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனாலே இந்த உலகத்தில் அமைதியின் வழிதான் எல்லா காலத்திலும் மேன்மையை தரும். அமைதியானுடைய வழிக்கு முதலாவது என்னன்னு சொன்னா அது இலகுவான வழி எதுவோ அதை தேர்ந்தெடுப்பது. ரெண்டாவது சமரசமும் மன்னிப்பும். ஒரு அமைதிக்குண்டான வழிகளிலே சமரசம் செய்வது. இந்த காரியங்கள்ல இதுவரை பேச்சுவார்த்தை நடத்தி அந்த காரியத்தை சீராக்குவதற்குண்டான வழி இருக்குமானால், குடும்ப விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குடும்ப விஷயத்துல உச்சகட்டமா தலாக்குக்கு உடனே போயிடக்கூடாது, குலாவுக்கு உடனே போயிடக்கூடாது. அதுக்கு முன்னால் அவர்களுக்கு மத்தியிலே இணக்கமான வார்த்தைகள் பரிமாறப்பட வேண்டும். அதிலே ஒத்து வரலன்னா பெட்டு பிரிக்கணும். அதுக்கு பிறகு ஒத்து வரலன்னா ஒவ்வொரு காரியமா சொல்லி அல்லாஹு தாலா அதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தில் உள்ள மற்ற ஆட்கள் இணக்கமான வார்த்தைகளை கொண்டு அவர்களை இணைத்து வைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட வேண்டிய சமாதானத்திற்குண்டான வழிகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லித்தர். மார்க்கம் அதை சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு மத்தியிலே சமரசம் செய்து கொள்ளுங்கள், ஹுதில் அஃப்வ, மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள். யார் மன்னிக்கிறார் அவர் ஒன்றும் இறங்கி போய்விடவில்லை. மன்னிப்பவருக்கு அல்லாஹ் மன்னிக்கிறான். நான் மன்னிப்பவருக்கு எப்படிப்பட்ட பெரிய காரியங்களை எல்லாம் சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நம்முடைய தாய், அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்டு விட்டது. யார் அவர்கள்? அல்லாஹ்வுடைய ரசூலின் பரிசுத்தமான மனைவி, நம்முடைய உம்முல் முஃமினீன், உலகத்தினுடைய தாய், அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்டவர்கள் ஒருவர் ஆகிவிட்டார். அவர் யார்? அவருக்கு மாதம் தோறும் உள்ள பொருளாதார உதவிகளை, குடும்பத்திற்கான உதவிகளை செய்து கொண்டிருந்தவர்கள் அவர் சித்திகுல் அக்பர் அவர்கள். தன்னுடைய மகள், சல்லாசுடைய மனைவி, உலகத்து மூமின்களின் தாய், அவர்கள் விஷயத்தில் ஈடுபட்டு விட்டாரே, அதுவும் நம்மிடத்தில் தொடர்ந்து உதவி பெறக்கூடியவர். இவருடைய உதவியை கொண்டு அவருடைய குடும்பத்தினுடைய காரியங்கள் கழியும். அதில் சித்திகுல் அக்பருடைய மனதில் கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டு அந்த மாத உதவியை நிறுத்தினாங்க. அல்லாஹ் ஆயத்திறக்கிட்டான், அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நீங்க பிரியப்படலையான்னு கேட்டான். நீங்கள் மன்னியுங்கள், அல்லாஹ் மன்னிப்பான். அவர் மனம் வருந்தினால், அவர் திருந்தினால், நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான்னு சொன்னான். மன்னிப்பும் சமரசமும் இருக்கிறதே, அது அமைதியான வழிக்கு, உலகத்திலே நிம்மதியான வழிக்கு, ஒரு குடும்பமும் ஒரு ஊரும் ஒரு நாடும் சீராகுவதற்குண்டான வழி என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அது மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் தான் மன்னித்தார்கள். மக்காவினுடைய வெற்றி உள்ளே வந்தவொழுது சாதாரணமானதாது. முன்னால் நிற்பவர்கள் யார்? ஊரை விட்டு விரட்டியவர்கள், சஹாபாக்களை கொலை செய்தவர்கள். கடும் தொல்லை உலகத்திலே ஒரு மனிதருக்கு, ஒரு சமூகத்திற்கு என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ, கேலியில் ஆரம்பித்து கொலை வரை.
அவர்களுக்கு உண்டான பொருளாதார தடையிலிருந்து அவர்களை உச்சமாக என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ எல்லா தொந்தரவையும் கொடுத்தவர்கள் முன்னால் நிற்கிறார். என்ன விரும்புகிறீர்கள் என்று கேட்டாங்க. இந்த நேரத்தில் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, எங்களுடைய சகோதரராக உங்களை நாங்கள் கருதுகிறோம்னு சொன்னாங்க. சொன்னாங்க, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய நாளில் யாருக்கும் பழி வாங்குவதில்லை என்று உலக வரலாற்றில் அப்படிப்பட்ட ஒரு அமைதியினுடைய பிரகடனத்தை ஸல்லல்லாஹு செய்தார். யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட நேரத்தில் பழி வாங்கப்படுவதற்குண்டான அவ்வளவு தகுதியும் இருந்தவர்களை, அவ்வளவு தகுதியும் இருந்தவர்களை பலர் நினைச்சாங்க நமக்கு மன்னிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது சொல்லி ஊரை விட்டு ஓடி போனவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு மன்னிப்பு உண்டுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. மன்னித்தார்கள். அக்கூர் லக்கும் கமா கால அஹி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், என் சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை போல் உங்களுக்கு நான் சொல்கிறேன், யாருக்கும் பழி வாங்குதல் இல்லை, அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும்னு சொன்னான். அருமையானவர்களே, சமரசமும் மன்னிப்பும் அமைதியை உண்டாக்கும். குடும்பத்திலையும் சரி, சில விஷயங்களை கண்டுகொள்ளாமல், சில விஷயங்களை மன்னித்து, சில விஷயங்களை பொருட்படுத்தாமல் இருந்தால் குடும்பத்தினுடைய காரியங்கள் சீராக இருக்கும். இந்த அமைதி வழியை தேர்ந்தெடுப்பதை மார்க்கம் பல இடங்களில் வலியுறுத்தி காட்டுகிறது. அது மாதிரி ஒரு ஆளை பற்றி சந்தேகம், அவர் அப்படி இருப்பாரோ, நம்ம பார்த்தா எப்ப பார்த்தாலும் முறைக்கிற மாதிரி இருக்கிறாரு என்று ஒருவரை பற்றி தேவையில்லாத சந்தேகம் மனதில் ஏற்படக்கூடிய இந்த சந்தேகத்தை தவிர்க்க வேண்டும். எல்லாம் சொன்னாங்க, யாரும் யாரை பற்றியும் எங்கிட்ட வந்து ஒன்றும் குறை சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. யாரும் யாரை பற்றியும் என்னிடத்தில் வந்து எவ்வளவு உயர்ந்த மனப்பான்மை இருந்தால், இன்னி உஹிப்பன் அக்ருஜ இலைக்குமான சலீமு சதுர், நான் உங்களிடத்தில் வரும் பொழுது எல்லோரையும் சலீமு சதுராக, மனதில் எந்த கசப்பும் இல்லாமல், மனதில் எந்த கசடும் இல்லாமல், யாரை பற்றி தப்பான எண்ணங்கள் இல்லாமல் அப்படித்தான் உங்களை பார்க்க விரும்புகிறேன். அதனால யாரும் என்னுடைய உள்ளத்தில் இப்படிப்பட்ட செய்திகளை கொண்டு என்னிடத்தில் திணித்து விடாதீர்கள், சொல்லாதீர்கள் என்று சொன்னான். அமைதி வழியை உண்டாக்குவதற்கு மன்னிப்பு என்பதும் சமரசம் என்பது எப்படி முக்கியம், அதே போல சந்தேகத்தை தவிர்த்து என்பது முக்கியம். சந்தேகத்தை தவிர்ப்பது என்பதும் முக்கியமாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழி. அது மாதிரி மற்றவர்களை மதிக்கக்கூடிய தன்மை, அதுவும் உலகத்தில் அமைதிக்குண்டான ஒரு தகுதி உள்ளவர்களா அவர்களை மதிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்க வேண்டும். அது சித்திகுல் அக்பர் அல்லாஹ் தன்னுடைய அருமையான தகப்பனார் அபூ குஹாஃபா அவர்கள் வயது முதிர்ந்த காலகட்டத்தில் சிரமமான நிலையிலே நடந்து வருவதற்கு சிரமப்பட்ட அந்த நேரத்தில் ஈமான் கொண்டார்கள். அவங்களை அழைச்சிட்டு வந்தாங்க சித்திகுல் அக்பர் அவர்கள். சல்லா சொன்னாங்க, இவ்வளவு வயதான நிலை, நான் சொன்ன நான் வந்திருப்பேனேன்னு சொன்னாங்க. இல்லை நாயகமே, இங்கே வருவதுதான் பொருத்தம், உங்கள் முன்னால் வருவதுதான் பொருத்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயது முதிர்ந்த அவர்களை கண்ணியப்படுத்தினார். ஃபஅஜ்லஸஹு, அவங்களை எழுந்திருச்சு அவங்களை உட்கார வச்சுட்டு அதற்கு பிறகு வவதஅ யதஹு அலா கல்பிஹி, அவருடைய கையை எடுத்து தன்னுடைய கல்பில் வச்சாங்க ஸல்லல்லாஹு. அவருடைய கையை எடுத்து தன்னுடைய மேனியில் தன்னுடைய கல்பில் வைத்தார்கள். அப்படி மதிக்கக்கூடிய அந்த தன்மை இதுவும் உலகத்தில் அமைதியை உண்டாக்குவதற்குண்டான காரணம் என்று பெருமக்கள் சொல்வார். எந்த விதமான அமைதிக்கு எதிரான எதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அனுமதிக்கல. ஒரு தடவை ஒரு யூதருக்கும் ஒரு முஸ்லீமுக்கும் சண்டை அந்த காலகட்டத்தில். பிரச்சனை என்னன்னா, அந்த யூதர் சொல்றார், உலகத்திலேயே தலை சிறந்த நபி மூசா நபி தான், உலகத்திலேயே சிறந்தவர் முகமது அவர்களை விட. அது அவருடைய மார்க், அவருடைய வழி அது. அவர் சொல்றார், உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு நபி, ஒரு இறை தூதர் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் சொன்னாங்க. இவர் உடனே சாத்திட்டார். ஃபலத்தம வஜ்ஹஹு, கையெடுத்து ஓங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தினால ஓங்கி முகத்துல ஒரு கன்னத்துல அறை கொடுத்துட்டார். அறை கொடுத்தவன் அவர் சொன்னார், இது விஷயத்தில் தீர்ப்புக்காக வேண்டி போக வேண்டிய இடம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த யூதர் அவரை அழைத்து கொண்டு, முஸ்லீமை அழைத்து கொண்டு நேரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, முஹம்மதே, நானும் அவரும் பேசிக்கொண்டுதான் இருந்தோம், மூசா நபி தான் உலகத்தில் உயர்ந்தவர் என்று நான் சொன்னேன். இல்லை, அதை விட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தவர்கள் சொன்னாங்க. எங்களுக்கு மத்தியில் பேச்சு அவரின் கன்னத்தில் அரைஞ்சிட்டாருன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமை கண்டித்தார். மத துவேஷம் யதார்த்தத்தின்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தவங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் லா துஃபல்லிலூனி லா துஃபல்லிலூனி பைன அம்பியா இல்லா, நபிமார்களுக்கு மத்தியில் என்னை எப்படி நீங்கள் தனிச்சிறப்புக்குரியவன் என்று அவங்களிடத்துல போய் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லைன்னா, அவங்க இடத்திலே போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எல்லாத்தையும் விட உயர்ந்தவங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம். அது அவர்களின் மார்க்கம், அவர்களின் வழி, அவர்களுடைய மதம். அது அங்க போய் நீங்க இப்படித்தான் ஆகணும். நபிமார்களுக்கு மத்தியிலே தில்கர் ரசூல் ஃபல்லன்னா பஅலஹும் அலா பஅத், நபிமார்களுக்கு மத்தியிலே ஃபதீலத்தில் உயர்வு தாழ்வு இருக்கிறது. ஒரு ஆள் இன்னொரு ஆள சிறப்பானவங்க. இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்பை பூரா சொன்னாங்க. கியாமத்துடைய நாளையில் சூர் ஊதப்பட்டால் எதுவும் மயக்கப்பட்டு விடுவார்கள். முதலாவது நான் தான் எழுந்திருப்பேன். அவ்வளவு மையுஃபீக்குவான மயக்கத்திலிருந்து நான் தான் முதல் முதலாக எழுந்திருப்பேன். எழுந்திருத்து பார்த்தால் ஓ மூசா பைன எது பைன அர்ஷிர் ரஹ்மான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு முதல்ல நின்றுகிட்டு இருப்பான். நான் தானே முதல்ல எழுந்திருச்சேன், இவங்க எங்கிருந்து வந்தாங்க? நான் தானே முதலில் எழுந்தேன் என்றால் அந்த மயக்கமே கொடுக்கப்படாதவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். என்ன உலகத்தில் அல்லாஹு தாலாவை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் உரையாடிய பொழுது அல்லாஹ் தன்னுடைய பேரொளியின் ஒரு பாகத்தை வெளிப்படுத்தினான். அதிலே மயக்கப்பட்டார்கள். எனவே அந்த மயக்கம் கொடுக்கப்படாமல் இங்கே கொடுக்கப்பட்டதுனால இங்கே கொடுக்கப்படல. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்படி ஒரு சிறப்பு உண்டு.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, லா துஃபல்லிலூனி அலா யூனுஸ் இப்னு மத்தா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமோட என்ன சிறப்பானவன் யார்ட்டையுமே நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு செயலை, யாரும் செய்ய முடியாத ஒரு இடத்திலே, அதல பாதாளத்தில், கடலில், இருளில், இரவில், மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். மலக்குமார்கள் பார்க்கிறார்கள். கேள்விப்பட்ட குரல், கேள்விப்பட்ட குரல் இது, கேள்விப்பட்ட திக்ர், ஆனால் கேள்விப்படாத ஒரு இடத்திலிருந்து வருதுன்னு சொன்னாங்க. ஏற்கனவே கேள்விப்பட்ட குரல் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய குரல், கேள்விப்பட்ட திக்ரும் தான், ஆனால் இதுவரை கேள்விப்படாத ஒரு இடத்திலிருந்து அல்லவா இந்த திக்ர் வருகிறது. இந்த பாக்கியம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கிடைச்சா இல்லையா, வேற யாருக்கு கிடைச்சுன்னு கேட்டான். அதனால அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் முஸ்லிமை தான் கண்டித்தார்கள், இந்த செய்வது தவறு என்று சொன்னார். மதவெறியை அவர்கள் நீக்குவதற்குண்டான அது அமைதிக்கு எதிரானதுன்னு சொன்னார். அப்படி மதவெறி கொள்வது என்பது அமைதிக்கு எதிரானது என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, எனவே இன்னைக்கு உள்ள நாட்டினுடைய நிலை, மதுரை திருப்பரங்குன்றத்தை பார்க்கிறோம், மதுரை திருப்பரங்குன்றத்தை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக நூற்றாண்டுகளாக இல்லாத ஒரு பழக்கத்தை யாரோ சிலர் கேட்டால் என்பதற்காக வேண்டி மதுரையினுடைய உயர் நீதிமன்ற கிளை இந்த சிக்கந்தர் பாபா தர்காவுக்கு அருகிலே உள்ள அந்த கல்லுக்கு அருகிலே அவர்கள் ஏற்றுவதற்கு தீர்ப்பளித்திருக்கிறார். அருமையானவர்களே, நூற்றாண்டுகளாக இல்லாத பழக்கம், இதுவரை அங்கே ஏத்தனதே இல்லை. ஏற்கனவே ஏற்றுப்பெறும் மதுரையினுடைய இந்த சிக்கந்தர் பாபா மலைக்கு போனவங்களுக்கு தெரியும், ஒரு 5 பாகம் அதில் இருக்குது, வித்தியாசமான ஒரு இது. கீழே வந்து அவங்க முருகன் கோயில் என்பது இருக்கிறது, அதை தாண்டி தீபம் ஏற்றுவதற்குன்னு ஒரு இடமே இருக்குது. அதற்கு பிறகு அவங்க நீண்ட காலம் அதில் தான் ஏற்றுனாங்க. அதற்கு பிறகுதான் மலை உச்சியில் அவங்க ஒரு பிள்ளையார் கோயிலை உண்டாக்கி உச்சியாக இருக்கிறது என்பதற்காக வேண்டி அங்கிருந்து தீபம் ஏற்ற ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு அங்கிருந்து நடந்து வந்தது. இந்த கல் என்பது அங்கே உள்ள நில அளவீட்டுக்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட 19ஆம் நூற்றாண்டில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அளவீட்டு கல். அந்த கல்லில் தான் ஏற்றுவோம் என்று யாரோ சிலர் நீதிமன்றத்தை அணுக, நீதிமன்றம் அவர்களுக்கு ஏற்ப அப்படி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். அருமையானவர்கள், நீதிமன்றம் என்பதனால் ரொம்ப விமர்சிக்க இயலாது, விமர்சிக்க கூடாது. என்ன அதை இன்னும் மதிப்பாக நமக்கெல்லாம் கடைசியில் உள்ள ஒரு அடைக்கலம் என்று சொன்னால் நீதிதான் ஒரு அடைக்கலம் என்று நம்பக்கூடிய ஒரு நாட்டில் நாம் இருக்கிறோம். இந்த நிலையிலே முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு சதிகள் நடந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே இப்படி ஒரு தீர்ப்பு.
அருமையானவர்களே, நியாயமும் பார்க்கப்படவில்லை, நடைமுறையும் பார்க்கப்படவில்லை. நியாயம் என்ன அதுவும் பார்க்கப்படல. உண்மைதானா? இதுதான் உண்மையிலே தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு கல்லாக இருந்ததா? நூற்றாண்டுகளாக நடந்து வருகிறதே, நியாயம் பார்க்கப்படவில்லை, நடைமுறையும் பார்க்கப்படவில்லை. நீதிமன்றத்தினுடைய மரியாதை கருதி குறை சொல்லாமல் கடந்து போக வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அருமையான பெருமக்களே, எனவே இந்த உலகத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு சட்டங்களையும் பல்வேறு நடைமுறைகளையும் முத்தலாக்கு தடையில் ஆரம்பித்து CAA என்றும் பலதார மணம் என்றும் வக்குப்பு திருட்டு சட்டம் என்றும் காஷ்மீருடைய தனி அந்தஸ்து என்றும் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமது நாட்டிலே சுதந்திரம் பெற்றதிலிருந்து நாட்டினுடைய பிரச்சனை என்ன? மதவெறி தான். காந்தியை கொல்வதில் ஆரம்பித்தது, அங்கிருந்து ஆரம்பித்து குஜராத் கலவரம், நாட்டினுடைய பல்வேறு விதமான சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமே மதவெறி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நாம் அந்த மதவெறிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியது என்பது நீதிமன்றங்களே ஆகுவதோ அல்லது மற்றவர்கள் ஆகுவதோ இந்த நாட்டினுடைய நன்மையை நாடுபவர்களாக நிச்சயமாக இருக்க மாட்டார். நன்மையை நாடுபவர்களாக இருக்க மாட்டார். உலகத்தில் ஒரு நாடு சிறந்து விளங்குவதற்கு முதலாவது அங்கு அமைதி தேவை, பதட்டம் இல்லாத ஒரு நிலை தேவை, பதட்டமின்மை என்பது தேவை. அந்த அமைதியை உண்டாக்குவதற்கு அதற்குண்டான விலையை கொடுக்க வேண்டுமே தவிர அதற்குண்டான காரியங்களை செய்ய வேண்டுமே அல்லாது அமைதிக்கு மாற்றமான பதட்டத்தை உண்டாக்குவது என்பது நாட்டினுடைய நன்மைக்கு உகந்ததல். இஸ்லாமிய நடைமுறை என்பது மாத்திரமல்ல அமைதி என்பது, அது நாட்டினுடைய நன்மைக்கும் கூட அமைதிக்கு எதிரான ஒரு செயல் என்பது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பாதித்து, பொருளாதாரம் பாதிச்சிருக்குதா இல்லையா? தங்க விலையை பார்த்தாலே போதும், நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சி, பொருளாதார பாதிப்பு எப்படி இருக்குதுங்கிறது தெரியும். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால துபாயில எல்லாம் போனாங்கன்னு சொன்னா அங்க ஒரு திர்ஹம் அவர்கள் கொடுத்தால் அவங்க 10 ரூபா கொடுத்தா ஒரு திர்ஹம் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு 23 ரூபா. நம்ம நாட்டுடைய 23 ரூபா கொடுத்தா தான் ஒரு திர்ஹம். நாட்டினுடைய பொருளாதார நிலை என்பது மந்த நிலையாக வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதாரம்னா ஒரு தனி சப்ஜெக்ட். அருமையானவர்களே, இது நாட்டினுடைய நன்மைக்கு மாற்றமானவர்கள் தான் இந்த நாட்டில் அமைதிக்கு மாற்றமான காரியங்களை செய்து கொண்டிருப்பார். எனவே யாரெல்லாம் இந்த உலகத்திலே இந்தியாவிலே நன்மையை நாடுகிறார்களோ அவர்கள் இப்படிப்பட்ட மத வெறிக்கெல்லாம் ஊக்கமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக நீதிமன்றங்கள், ஊடகங்கள், ஆட்சியாளர்கள், கட்சிகள், காவல்துறை, பொதுஜனங்களும் இப்படிப்பட்ட இந்த அமைதிக்கு எதிரானவர்களுக்கு ஊக்கமாக இருக்கக்கூடாது. அதுதான் நாட்டின் நன்மையை நாடுபவர்களுக்குண்டான ஒரு வழிகாட்டுதல் என்பதை நாம் நடைமுறையிலும் பார்க்கிறோம். நமக்கு பெருமக்களும் சொல்லி தந்திருக்கிறார்கள், மார்க்கம் அதை தான் வலியுறுத்துகிறது. அல்லாஹு தாலா நமது தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் நாட்டினுடைய நிலையிலையும் எல்லா உயர் நிலையிலையும் அல்லாஹு தாலா அமைதி ஏற்படுத்தி தந்தருள்வானா. இந்த அமைதிக்கு எதிராக செய்யப்படக்கூடிய எல்லா முயற்சிகளையும் அல்லாஹ் முறியடித்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.